அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். சிவ குடும்பத்தின் அருளாசிகளால் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். ஈசனுக்கு உகந்த இந்நன்னாளிலே அவரது அருளினை முழுமையாக பெறுவதற்கு ஐயனது திருநாமத்தை உளமாற நினைத்து நம் நாவால் கூறி வழிபடுவோமாக. சுபாய நம. திருச்சிற்றம்பலம். மெய் உணர்தல் பகுதியில் ஐந்தாவது பாடலை விளக்கத்துடன் பார்ப்போம். தவமே புரிந்திலன் தன்மலர் இட்டு முட்டாது இறைஞ்சேன் அவமே பிறந்த அருவினையேன் உனக்கு அன்பருளாம் சிவமே பெருந்திரு ஏதிற்றிலே நின் திருவடிகாம் பவமே அருளு கண்டாய் அடியேற்கு எம் பரம்பரனே. இறைவா, நான் தவம் செய்திலேன், குளிர்ச்சி மலர் தூவி முறையாக உன்னை வழுத்தியவன் அல்லேன். வீணில் பிறந்த பாதகன் நான். பக்தர்களுக்கு சொந்தமாகிய சிவபோதம் என்னும் அரிய செல்வத்தை நான் பெற்றிலேன். உன்னை அடைவதற்கான நல்ல பிறவியை எனக்கு நல்குபவம் பிறப்பே. ஆம், இந்த பிறவியில் நான் உன்னை வந்து சேர்வதற்கு ஓர் நற்கதி எமக்கு நல்குவாயாக எம் இறைவா என்று இறைவனது திருவடியை போற்றி புகழும் விதமாக இப்பாடல் வரிகள். ஆம், சிவமே தவம், அதுவே நம் அனைவரின் வாழ்விலும் பெரிய வரமும் ஆகும். ஆம், இறைவனது நாமத்தை என்றும் மறவாது நம் நாவால் உரைத்தாலே போதும், அவரது அருட்கடாட்சம் பரிபூரணமாக நமக்கு அமையும். ஒரு முறை ஏனும் நம் அண்ணாமலையாரின் சன்னதிக்கு சென்று அவரை வலம் வந்து வழிபாடு செய்யுங்கள். ஐயனது அருளினை முழுமையாக பெற்றிடுங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.